ஒருவனுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமா. சலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களது அருமையான பெற்றோர்கள், சகோதரர்களான நபிமார் ரசூல்மார்கள், பரிசுத்தமான மனைவி மக்கள், தூய்மையான தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் ஆகியோர்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான ஷபாஅத்தும் கிடைத்துள்ள வேண்டும் என்று வேண்டியவனாக, மரியாதைக்குரியவர்களே, அல் குர்ஆன் அது தன்னுடைய பெருமை பற்றி பேசுகின்ற பொழுது, தன்னுடைய உயர் தன்மை பற்றி சொல்கின்ற பொழுது, அதில் இல்லாதது எதுவும் இல்லை, அதில் அனைத்தும் அடங்கியுள்ளது என்று தன்னை பற்றிய அறிமுகத்தை அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கும். இல்லாதது எதுவும் இல்லை, எது வேண்டுமென்றாலும் அல் குர்ஆனில் உள்ளது. அதனால்தான் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விரிவுரை செய்தவர்களுக்கெல்லாம் தலைவர் என்ற ஒரு அந்தஸ்தை கொண்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சாவுடைய மகன், தம்பி முறை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒட்டகத்தை கட்டி வைக்குகின்ற கயிறு, அது மூக்கணாங்கயிறாக இருக்கலாம் அல்லது காலை கட்டி வைப்பார்கள். பெரும்பாலும் ஒட்டகத்தின் ஓடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இப்படி காலை மடித்து பிடிச்சி கட்டி வைப்பாங்க, இல்லாட்டி இந்த ரெண்டு காலையும் கட்டி வைப்பாங்க. அந்த ஒட்டகத்தை கட்டி வைக்குகின்ற கயிறு தொலைந்து போனான். கயிறு என்ன கட்டி வைக்கிற கட்டி வைக்கிற மறு அவுத்து வைக்கிற, அப்போ அவுத்து வச்ச கயிறை காணல, தொலைஞ்சு போயிட்டு என்றால் இது எங்கே போனது, இது எங்கே கிடைக்கும், யார் எடுத்து போனா, யார் கொண்டு போனா, எப்படி காணாம போனது என்பதை நான் குர்ஆனில் கண்டுகொள்வேன்.
குர்ஆனை பார்த்து குர்ஆனின் மூலமாக அந்த கயிற்றை நான் கண்டுகொள்வேன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்வார்களாக இருந்தால் எவ்வளவு விடயங்களை, எவ்வளவு அம்சங்களை அந்த குர்ஆன் சுமந்திருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. அதனால்தான் குர்ஆன் மட்டும் போதும், குர்ஆனை தவிர வேறொன்று தேவையில்லை என்று சொல்கின்ற ஒரு சாராரும் இந்த சமூகத்தில் என்றும் உள்ளனர். எங்களுக்கு இன்னொன்று தேவையில்லை, குர்ஆன் மட்டும் போதும். ஆனால் அது பிழை, அந்த நிலைப்பாடு பிழை. குர்ஆன் வேண்டும், அதுபோல கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழியும் வேண்டும். குர்ஆனில் எல்லாம் உள்ளது என்றிருந்திருப்பினும் குர்ஆன் மட்டும் போதும் என்ற நிலைப்பாடு பிழை. அதே போல ஹதீஸும் வேண்டும். ஹதீஸ் என்பது குர்ஆனுடைய விளக்க உரை. ஆக குர்ஆனும் ஹதீஸும் போதும் என்று சொல்கின்ற மற்றொரு நிலைப்பாடும் உள்ளது. வேறு எதுவும் தேவையில்லை, குர்ஆன் மட்டும் போதும் என்று ஒரு சாரார் சொன்னது போல மறுசாரார் குர்ஆனும் ஹதீஸும் போதும், இன்னும் ஒன்று மூன்றாவது ஒன்று தேவையில்லை என்ற ஒரு நிலைப்பாடு உள்ளது. அதுவும் பிழை. குர்ஆன் வேண்டும், ஹதீஸும் வேண்டும். இந்த குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கம் சொன்ன பெருமக்களும் வேண்டும், ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்ட அந்த மக்களும் வேண்டும், அவர்களுடைய கருத்துக்களும் வேண்டும், அவர்களுடைய தேடல்களும் வேண்டும், அவர்கள்தான் தேடிச் சொல்ல வேண்டும். எம்மால் தேடி கண்டுகொள்ள முடியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அதே தகவலை என்னால் அல்லது உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அதுக்குரிய தகமை, அதற்குரிய அந்தஸ்து நம்மிடம் இல்லை. அது அப்படி உள்ளவர்கள் உள்ளார்கள், எனவே அவர்களும் வேண்டும். நம்மிடம் இருந்து தொலைந்து போன ஒரு பொருள் குர்ஆனில் இருந்து அல்லது ஹதீஸில் இருந்து பெற்று தரலாம் என்று சொல்லுகின்ற ஒரு சாரார் இருப்பார்கள் என்றால் அவர்கள் அறிஞர்கள், நம்மை விட அறிஞர்கள் அவர்கள். அந்த அறிஞர்களுடைய சொல் செயலும் வேண்டும். அதனால்தான் குர்ஆன் வேண்டும், ஹதீஸ் வேண்டும், குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் சொன்ன பெருமக்கள் வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு மூன்றும் வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த ரபிஉல் அவ்வல் மாதம் வருகின்ற பொழுது வல்லமையாக வருடமெல்லாம் ஒரு புரளி எழும் எழும்பு விடுவது என்னவென்றால், ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரண்டில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அது குர்ஆனில் உள்ளதா அல்லது ஹதீஸில் உள்ளதா அல்லது அது அந்த நாளில் பிறந்த நாள் இல்லை, அது அது பிரிந்த நாள், இந்த உலகை விட்டு பிரிந்து சென்ற நாள் என்குகின்ற ஒரு குதர்க்க நிலை என்குகின்ற கேள்விக்கு மேல் கேள்வி எழுந்து அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் அல்லது பதில் தெரியாமல் திணறுகின்ற ஒரு காலத்தை எம்மால் காண முடிகின்றது. இதற்கு என்ன இதற்கு என்ன வழி? குர்ஆனில் உள்ளதா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வருடத்தில் பிறந்தார்கள் என்பதற்கு குர்ஆனில் உள்ளதா? எந்த நாளில் பிறந்தார்கள் என்பது குர்ஆன் ஹதீஸில் உள்ளதா? எந்த மாதத்தில் பிறந்தார்கள், எந்த நேரத்தில் பிறந்தார்கள் என்கின்ற இந்த தகவலுக்கெல்லாம் ஆதாரம் குர்ஆன் ஹதீஸ். குர்ஆனில் உள்ளதா? உள்ளது. ஹதீஸில் உள்ளதா? உள்ளது. இந்த குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் சொன்ன பெருமக்களுடைய கூற்றில் உள்ளதா? உள்ளது. குர்ஆன் வேண்டும், ஹதீஸ் வேண்டும், குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் சொன்ன பெருமக்கள் வேண்டும். இந்த மூன்று பேருடைய அத்தாட்சிகளின் அடிப்படையில், இந்த மூன்றுடைய கூற்றின் அடிப்படையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஆண்டு, பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த வருடம், பிறந்த மாதம் இவை அனைத்தும் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் சூரத்துல் ஃபீல் என்கின்ற வசனம் சொல்லும். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அப்ப குர்ஆன் ஓதுகின்ற பொழுது, குர்ஆனை நாங்கள் புரட்டுகின்ற பொழுது குர்ஆனுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையிலுள்ள தொடர்பு என்ன என்று தேட வேண்டும். இன்றைக்கு என்ன நிலைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னா, இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிறந்த மாதத்தில் அல்லது ஏனைய மாதங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற பொழுது அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசுகின்ற பொழுது, இந்த புகழ்ந்து பாடுகின்ற பொழுது, பாடலாக அல்லது பேச்சாக பாடுகின்ற பொழுது, இப்படி செய்யறதை விட குர்ஆன் ஓதினா என்ன? குர்ஆன் ஓதினா நன்மை கூடத்தானே. அப்ப மௌலிது ஓதுறதை விட்டுப்பட்டு குர்ஆன் ஓதலாம் இல்லையா? அப்ப அது அது இந்த நன்மைகளை அதிகம் ஈட்டி தருமே என்கின்ற இப்படி ஒரு ஒரு மக்களை ஒரு திசை திருப்புற, மக்களுடைய மக்களுடைய அந்த அந்த மண்டையை வந்து குழப்புற, மண்டைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றத என்றால் மட்டும்தான் இப்படியான கேள்விகள். வலிமார்களை புகழுதல், நபிமார்களை புகழுதல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லி இப்படியான விடயங்களை ஈடுபடுகிற பொழுதுதான் இதிலிருந்து நேரடியாக தூரப்படுத்தாமல் இப்படி சில சில கேள்விகளை எழுப்பாட்டி அது செஞ்சா நல்லமா, இது செஞ்சா நல்லமா என்ற ஒரு தடமாற்றம் மக்களுக்கு ஏற்படும். ஓ, இது செஞ்சா தானே நன்மை கூட, இது செய்ய சொல்லலையே அல்லது செய்யலையே என்ற ஒரு நிலைக்கு வந்து அதிலிருந்து தூரமாக்கப்படுகிறது சமூகம். இதற்கென்று திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குர்ஆன் ஓதினால் ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை என்று சொன்னது யார்? ஒரு ஹர்ஃபு ஓதினா பத்து நன்மை என்று சொன்னது யார்? நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே சொன்னார்கள். குர்ஆன் சொன்னதா? ஒரு ஒரு நல்ல செயலை செய்தால் அதுக்கு நன்மை இருக்கின்றது என்று வந்திருக்கும். குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்தை சொன்னால் அலிஃப் லாம் மீம் என்ற அலிஃபுக்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை என்று குர்ஆன் சொன்னதா? இல்லை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்னார்கள். பிறகு எப்படி குர்ஆனையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமையை நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்க போகின்றீர்கள்? குர்ஆன் பெருமானாருடைய பெருமையை தேடப் போகின்றோமா? சட்டம் சட்டங்கள் மட்டுமில்லையே குர்ஆனில். அந்த வகையில் பார்க்குகின்ற பொழுது அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அல்லாஹ் கேட்குகின்றான், நாயகமே யா ரசூலல்லாஹ், இந்த யானை படையோடு உங்களுடைய இறைவன் என்ன செய்தான் என்று உங்களுக்கு தெரியாதா? உங்க நீங்க பார்க்கலையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். இது ஒரு பெரிய சம்பவம். யானைப்படை யமன்ல இருந்து ஒரு யானைப்படை வரும் மக்கா முக்கர்ரமாவுக்கு, காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வேண்டி. அப்ப அந்த படையை அல்லாஹ் தஆலா அழிப்பான். சப்பி துப்பின எச்சில் போல அவர்கள் ஆக்கப்படுவார்கள். காஸ்பிம் மக்கூல், மாடு சப்பி போட்டு நல்ல துண்டு போட்டு துப்பினா எப்படி இருக்குமோ அது போல அந்த அந்த காபாவை இடிக்க வந்தவர்கள் ஆனார்கள் என்று உங்களுக்கு நீங்க என்ன செஞ்சான் என்று பார்க்கலையா? அப்ப பாருங்க, இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்துட்டாங்களா? இல்ல, பிறக்கல. அப்ப பிறக்காத இன்னும் பிறக்காத ஒருவரிடம் அந்த யானை படையுடைய நிகழ்வு நடந்த சந்தர்ப்பத்தில் இல்லாத ஒருவரிடம் உங்களுக்கு தெரியாதா, இதை நீங்க பார்த்து கொண்டிருக்கலையா என்று கேட்பது என்ன வகையில் நியாயமாகும்? அப்படி கேட்குகின்றான். அப்படி என்றால் அந்த நிகழ்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டுமா வேணாம், தெரிந்திருக்க கூடாதா என்றால் தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் நியதி. தெரிந்திருந்தால்தான் உங்களுக்கு தெரியாதா, நீங்க காணலையா, நீங்க பார்க்கலையா என்று அதை கேட்பதற்கு வழி வரும். எப்படி பார்த்தார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்தில் தேவையில்லாத வகையில் நாம் மூக்கை நுழைப்போமாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப விடயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரிதான், அந்த விடயத்தில் நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை, நாங்கள் எங்களுடைய எழுத்துக்களை அநாகரிகமாக வெளிப்படுத்துவோமாக இருந்தால் அது யாராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் இந்த யானைப்படையை போன்று அழைக்கப்படுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாருடைய பெருமையை பேசுகின்ற அதே நேரத்தில் இந்த அத்தியாயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவான நிலைப்பாட்டில் உள்ளவர்களுக்கு என்ன நிலை உண்டாகும் என்பதனையும் இந்த வசனம் சொல்லி காட்டும். அது எப்படி என்றால், இந்த அப்ப யானைப்படம் வந்து காபத்துல்லாஹத்தான் இடிக்க வந்த, அப்ப பின்ன எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இதை நீங்க சம்பந்தப்படுத்துற கோர்க்கிற என்று கேட்டால், காபத்துல்லாவை காப்பாற்றினது காரணம் என்ன? காபாவை காப்பாற்றின காரணம் என்ன? அப்ரஹா அந்த யானைப்படையிலிருந்து காபத்துல்லா இடிக்கப்படாமல் காப்பாற்றியதுக்குரிய காரணம் என்று சொல்லுகின்ற அறிஞர்கள் அங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்க உள்ளார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகின்ற ஊர், அதனால் தான் அல்லாஹு தஆலா காபாவை காப்பாற்றினான் என்று சொல்லுகின்ற அறிஞர்களும் உண்டு. யானைப்படை அழிக்கப்பட்டது, காபாவை இடிக்க வந்த அந்த யானைப்படை அழிக்க அழிக்க அந்த இடிக்க வந்த அந்த படை அழிக்கப்பட்டதுக்குரிய காரணம் பெருமானார். பெருமானார் பிறக்குகின்ற ஊர், பெருமானார் பிறக்குகின்ற நேரம் நெருங்கிவிட்டது. இப்படியான சந்தர்ப்பத்தில் நீ என்னுடைய வீட்டை இடிக்க வந்தது தப்பு தவறு என்ற அர்த்தத்தில் அந்த படையை அழித்தொழித்ததாக அறிஞர்கள் சொல்லுவார்கள். அதனால் தான் யானைப்படை, அந்த யானை வருடம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த வருடத்தை அல்லாஹ் அல் குர்ஆனில் ஆயிரத்தி சுச்சம் வருஷங்களாக நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றான். சூரத்துல் ஃபீல் என்கின்ற இந்த அத்தியாயத்தை ஓதுகின்ற பொழுது உங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த ஆண்டு நினைவுக்கு வராமல் வெறுமனே யானை படை மட்டும்தான் உங்களுடைய சிந்தனையில் வரும் என்று சொன்னால் நீங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொடர்பை குர்ஆனில் இருந்து கலட்ட பார்க்குகின்றீர்கள். அது அது துரோகம். குர்ஆனில் இருந்து கண்மணி நாயகத்தை நீங்கள் தூரப்படுத்தாதீர்கள். குர்ஆன் ஓதினா சிறப்பா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பாடினா சிறப்பா என்று கேள்வி கேட்டு மக்களை குழப்பத்திற்குள்ளாக்காதீர்கள். குர்ஆனில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெருமை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெருமை பாடலாக எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப நாம் சொல்லுகின்ற செய்தியெல்லாம் குர்ஆனிலே இப்படி இந்த சூரத்துல் ஃபீல் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டை நினைவுகூறுகிறது என்று சொன்ன குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொன்ன செய்திகள் பாடலாக, மௌலுதாக, கவிகளாக காணப்படுகிறது. அதைத்தான் பாடுகின்றோம் என்றால் குர்ஆனை குர்ஆனில் சொல்லப்பட்ட செய்திகள் பாடலாக படிக்கப்படுகிறது. பிரித்து பார்க்காதீர்கள். நன்மை கூடியது நன்மை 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 என்று. ஆக சூரத்துல் ஃபீல் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டை நினைவுகூறுகிறது. அப்ப பிறந்த நாள் பிறந்த நாள் புகாரி முஸ்லிமில் உள்ள ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் எது என்று கேட்டால் எந்த நாள்? இப்ப பிள்ளைகளுக்கு பாடசாலையில் அந்த காலங்களில் படிச்சு கொடுக்க குர்ஆன் மதரசாக்கள்ல யானை வருடம் என்றால் அது பெருமானார் பிறந்த வருடம். அதே போல பிறந்த நாள் இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும், இந்த குழந்தைகளுக்கு கற்பிக்கப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் எது, பிறந்த நாள் எது, பிறந்த மாதம் எது என்பது, என்னுடைய பிறந்த நாள், என்னுடைய பிறந்த மாதம், பிறந்த வருஷம் எனக்கு தெரிவது என்பது ஒரு மனிதனை பொறுத்தவரையில் எப்படி அவசியமோ அதுபோல் நாயகம் என்னை விட, என்னுடைய உசிரை விட மதிக்குகின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டை, பிறந்த மாதத்தை, பிறந்த நாளை நாங்கள் நினைவு வைத்திருக்க கூடாதா? என்ன மனிதர்கள் என்றால் நாம் அப்படி என்றால் நாங்கள் என்ன மனிதர்கள்? அப்புறம் எப்படி நாங்கள் எல்லாம் வாதிடுவது? நாங்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை விட, எங்களுடைய நஃப்ஸை விட நேசிக்குகின்றோம் என்று வாதத்தை பொய்யல்லவா?
சும்மா தேவையில்லாம தானே நாங்கள் இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டதாக வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் யானை வருடம், அது அல் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அறிஞர்கள் சொல்லுவார்கள், இந்த வருடத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். ஆமுல் ஃபீல், யானை வருடம், அது பெருமானார் பிறந்த வருடம். நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிழமையும் திங்கட்கிழமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிப்பார்கள். காரணம் கேட்கப்படும், நாயகமே ஏன் நீங்க திங்கட்கிழமையில நோன்பு பிடிக்கிறீங்க என்று. அதுக்கு சொல்வார்கள், ஃபீஹி உலித்து உலித்து ஃபீ, அது என்னுடைய பிறந்த நாள். இன்னும் உண்டான தொடர்ச்சியாக வேறு பல செய்திகளும் வரும். அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை தானே நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த சூரத்துல் ஃபீல், இந்த யானை நிகழ்வு, இந்த இந்த படை அழிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம், இந்த யானை படை அழிக்கப்பட்டு சுமார் ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். யானை வருடம் எத்தனை நாளுக்கு பிறகு? ஐம்பத்தி ஐந்து நாள். இந்த இந்த அத்தியாயத்தை ஆய்வு செய்கின்ற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், பிறந்த நாளுக்கும் இந்த சம்பவத்துக்கும் உள்ள இடைவெளி என்ன, எந்த மாதம் எந்த மாதம் இந்த சம்பவம் நிகழ்ந்தது என்று சொல்லுகின்ற அறிஞர்கள், முஹர்ரம் மாதம், முஹர்ரம் மாதம் இந்த சம்பவம் நிகழ்கிறது வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்ற செய்தி. அதிலும் முஹர்ரம் மாதத்திலும் எந்த நாளில் என்று சொல்லுகின்ற பெருமக்கள் பதினைந்து பிறை, முஹர்ரம் மாதம் பிறை பதினைந்துக்கு பிறகு இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக சொல்கின்றார்கள். இப்படி இந்த முஹர்ரம் மாதத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த யானை படைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கும் இடைப்பட்ட நாள் ஐம்பத்தி ஐந்து நாட்கள் என்று சொன்னோமே, சரியாக இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்களை கணப்பு கணிப்பிட்டு சொல்லுகின்ற அறிஞர்கள் அது முஹர்ரம், சஃபர், ரபிஉல் அவ்வல் பிறை பன்னிரண்டு திங்கட்கிழமை என்று சொல்கிறார்கள். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக என்கின்ற குர்ஆன் வசனத்தை ஆய்வு செய்த அறிஞர்கள் குர்ஆனில் இருந்து ஆதாரம் காட்டுகின்றார்கள் என்றால் நேரடியாக குர்ஆனில் இருந்து இந்த வசனத்தில் என்று இப்ப நாங்க இப்னு அப்பாஸ் நாயகம் சொன்னாங்க சொன்னதாக சொன்னோமே, ஒட்டகத்தினுடைய ஒட்டகத்தை கட்டுகின்ற கயிறு காணாமல் போனால் நான் அதை குர்ஆனிலிருந்து பெற்றுக்கொள்வேன் என்றால் எங்காவது ஒரு வசனத்தில் இருக்கிறார் இப்னு அப்பாஸ் அவர்களுடைய ரலியல்லாஹு அவர்களுடைய கை ஒட்டகம் கட்டி வச்ச கயிறு காணாமல் போய் விட்டது என்று குர்ஆனில் எங்கேயாவது இந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனத்தில் இருக்குதா? இல்ல. அப்படி தேடி கண்டுபிடிக்க வேண்டும். குர்ஆனை ஆய்வு செய்து ஏதோ ஒரு வகையில் கண்டுபிடித்து இதை பெற வேண்டும் என்றால், அதே போல இங்கே அறிஞர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம், பிறந்த நாள் என்பதை இந்த சூரத்துல் ஃபீலை வைத்து கண்டுபிடிக்கின்றார்கள். சூரத்துல் ஃபீலை ஆய்வு செய்த அறிஞர்கள் இந்த தகவலை தருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வருடம் ஆமுல் ஃபீல், யானை வருடம். அதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். நிகழ்ந்த சம்பவம் மாதம் முஹர்ரம் மாதம். முஹர்ரம் மாதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து நாளை அவர்கள் தேடி கண்டுபிடித்து அது சரியாக ரபிஉல் அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டு திங்கள் கிழமை என்ற செய்தியை எங்களுக்கு கண்டுபிடித்து ஆய்வு செய்து தந்திருப்பதை உணர முடிகின்றது சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய தோழர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு அச்சரமும் என்று சொல்ல சொன்னாலும் தப்பில்லை. ஒவ்வொன்றிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வேண்டும், அவர்களுடைய பெருமையை பார்க்க வேண்டும். அவர்களுடைய பெருமையை தள்ளி வைத்துவிட்டு, அவர்களை தூரமாக்கி வைத்துவிட்டு நாங்கள் அல்லாஹ்வை அடைய முடியாது, சொர்க்கத்தை அடைய முடியாது, முஸ்லிமாக கூட ஆக முடியாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சம்பந்தம் இல்லாமல் மூமினாக கூட ஆக முடியாது. பிறகு எப்படி உங்களுக்கு குர்ஆன் ஓதினா நன்மை கூட, இங்க மௌலுது ஓதினா நன்மை இல்லை குறைவு என்று சொல்லிய இப்படி என்ன செய்ய வேண்டாம், இவ்வாறு மக்களை குழப்பத்திற்குள்ளாக்க வேண்டாம். இந்த இந்த நிலை இன்றைக்கு நம்முடைய ஊர்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலுத படிக்க போனா அது குர்ஆன் ஓதுற பிள்ளைக்கு இடைஞ்சலா இருக்குது, குர்ஆன் ஓதுற பிள்ளைகளுக்கு இடைஞ்சலாக இருக்குது. இடைஞ்சலாக ஆக்கப்பட்டு இப்படியான நிகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற நீண்ட கால சதித்திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்படி இப்படி கேள்விகளும் இப்படி நிலைமைகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா எதுவுமே திட்டமிடல் இல்லாமல் இங்கு உருவாக்கப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய கல்புகளிலிருந்து கலட்டி எறிந்த தூரப்படுத்துது பெருமானாருடைய பெருமையை சுமந்திருக்க வேண்டிய பெருமானார் பற்றிய கண்ணியம் கல்வெல்லாம் நிறைந்து அது எங்களுடைய உடல்களில், எங்களுடைய சொல் செயல்களில் வெளிப்படுத்தப்பட வேண்டிய சமூகம் இன்று வெறுமனே சப்பை கட்டு போல் வணக்கம் என்றும் அது என்றும் இது என்றும் சொல்லி சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி பேசுவதற்கு இன்று ஆள் இல்லாமல் குர்ஆனில் அந்த சட்டம் இந்த சட்டத்தை பற்றி பேசப்படுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்ம கண்ணியங்களோ, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெருமைகளோ பேசப்படுவதாக இல்லாமல் அது குறைந்து அழிந்து செல்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை இந்த குழந்தைகள் எதிர்வருகின்ற காலங்களில் இந்த குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டும். இல்லை என்றால் இந்த குழந்தைகளை எல்லாம் நாங்கள் தொலைந்து தொலைத்து விட வேண்டிய நிலை ஏற்படும். இந்த குழந்தைகள் எல்லாம் எம்மை குழி தோண்டி புதைக்குகின்ற காலம் ஏற்படும். குழந்தை குழந்தைகளுக்கெல்லாம் குர்ஆன் என்றால் என்ன, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்ணியம் என்ன என்பதனை இந்த குழந்தைகளுக்கு இல்லாமல் இவர்கள் சீரழிக்கப்படுகின்ற ஒரு சமூகமாக மாற்றப்படுவார்கள். அப்படியான சதித்திட்டங்களிலிருந்து வல்லவன் அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோரையும் காப்பாற்றுவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுதினமும் நினைவு கூர்ந்து எங்களுடைய சொல் செயல் எங்களுடைய வணக்க வழிபாடுகளில் அவர்களை வெளிப்படுத்தி வைக்கின்ற பாக்கியத்தை தருவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவுக்கு அதிகமாக அன்பு கொண்டு அல் ஸலவாத்து ஸலாம் சொல்லுகின்ற பாக்கியத்தை தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனையில் கண் விழித்து கண் உறங்குகின்ற பாக்கியம் தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களோடு நாளை மறுமையில் வாழுகின்ற பாக்கியத்தை தருவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பான ஷஃபாஅத்தை எமக்கும் எம்முடைய குழந்தைகள், மனைவி மக்கள் மற்றும் உண்டான அனைவருக்கும் நீ வழங்கி அருள் புரிவாயாக. நாளை மறுமையில் எங்கள் எல்லோரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தின் மூலமாக நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து உயர்தரமான நர சொர்க்கத்தை தந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் இந்த ஊரிலும் இந்த நாட்டிலும் எல்லா இன மக்களும் சந்தோஷமாக வாழ்கின்ற பாக்கியம் தருவாயாக. உன்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கால்பாதம் பட்ட பைத்துல் முகத்தஸை நீ பாதுகாப்பாயாக. அதனை அதனை மீட்டெடுப்பதற்காக போராடுகின்ற அந்த மக்களுக்கு நீ உதவி புரிவாயாக. அங்கு இழக்கப்படுகின்ற அத்துணை சொத்துக்களை நீ அவர்களுக்கு நாளை மறுமையில் அதை விட பன்மடங்கு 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 சிறப்பாக நீ கொடுத்தல் புரிவாயாக. அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஸல்லல்லாஹு.